ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நத்தை கிரேவி செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம். நல்லா குக்கர் ஆல்ரெடி நான் குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நத்தையை க்ளீன் பண்ணி கழுவி அழகாக வச்சுருக்கோம். வேக வச்சு உங்களுக்கு தெரியலைன்னா சொல்லுங்கள் எப்படி எடுக்கிறதுன்னு, அது இன்னொரு வீடியோவில் போடுறேன். வந்து வெங்காயம் வெங்காயம் வதங்கிட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்குறதுக்கு உப்பு போடுவோம். இதை வந்து வதங்கிக்கிட்டு இருக்கிறது வெங்காயம் வதங்குறங்காட்டிக்கும் பூண்டு பூண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். கொஞ்சம் தேங்காய், அதுக்கப்புறம் ஜீரகம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், மிளகு கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு வெங்காயம். இப்போ தக்காளி பழத்தை போட்டுடலாம். குக்கரில் வச்சிட்டோம்னா குக்கரில் தான் ரெண்டு விசில் வச்சேன். அப்படி இருந்து சூடோடு இருந்தது கொஞ்சம் வெந்து வேகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சிடலாம். குக்கர்லேயே ஒரு போட்டுருவோம். இப்போ நத்தையும் நல்லா கறி மாதிரி நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நத்தைக்கு உள்ளது மசாலாவும் அரைச்சிட்டோம். அதையும் கொட்டி நல்லா பச்சை வாசனை போடுற அளவுக்கு வதக்கி விடலாம். மட்டன் கிரேவி மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நத்தை வந்து உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால்லையும் குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் தைராய்டு உள்ளவங்க இதை ரொம்ப எடுத்துக்கோங்க. அந்த காலங்கள்லாம் தைராய்டுனா என்னென்னுமே தெரியாது. இப்போ தான் தைராய்டு, ஏன்னா அந்த காலங்களில் இதுதான் அதிகமாக சாப்பிடுவாங்க. வயல் நண்டு, வயல் மீன், வயல் நத்தை இதுதான் அதிகமாக சாப்பிடுவாங்க. தைராய்டுக்கு பிரச்சனையே இல்லை. இப்போல்லாம் நம்ம இது வந்து காசு கொடுத்து வாங்கி எப்போவாவது ஒரு ரேராக தான் சாப்பிட்றோம். தைராய்டுக்கு ரொம்ப நல்லது. அது எடுத்துக்கோங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தியானது. இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான உணவு. மூலத்துக்கு இது ரொம்ப நல்லதாங்க. இந்த மாதிரி கறி செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான டேஸ்ட்டாக நல்ல மணமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெந்து அதுக்கப்புறம் மசாலா போடுங்க, இன்னும் அருமையாக இருக்கும். இந்த ந இந்த நத்தையில் வந்து அனைத்து விதமான மருத்துவ குணமும் உள்ளது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு உங்களுடைய உடம்பை ஆரோக்கியமான நிலையில் வச்சுக்கோங்க. இது ரேராக தான் கிடைக்கும்.
மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டேன். இப்போ ஒன்றரை ஸ்பூன் வந்து ஒன்றே கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அப்படி பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். ஏன்னா நம்ம விசில் போட்டோம்னா மட்டன் மாதிரி தான் நல்லா வெந்துருச்சுன்னா நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அருமையான நத்தை கிரேவி மட்டன் மாதிரியே இருக்கும். ஆனால் இதில் அனைத்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்குங்க. மீண்டும் மீண்டும் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இது வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஹெல்த். ஏன்னா இந்த காலங்களில் எல்லாருக்குமே நோய் வந்து மூலியமாக வந்து கொண்டே இருக்கின்றது. ஹாஸ்பிட்டலுக்கெலாம் போனால் எத்தனை பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் தவிக்கிறத பார்த்தாவே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டை கொஞ்சம் பாதிக்கு பாதி, ரொம்ப குணப்படுத்தலைனாலும் பாதிக்கு பாதி நம்ம வந்து குணப்படுத்திக்கலாம். அருமையான கிரேவி. நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி விசில் வைக்க போகிறேன். விசில் வச்சுட்டோன்னா உடனே அவ்வளோதான், சாப்பிட்டுங்க. உங்களுக்கு மிளகுத்தூள் நீங்கள் வறுத்து வச்சுருந்தீங்கன்னா அதை கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. என்கிட்ட இப்போ எதுக்கு வச்சுருந்தேன், இருங்க பார்ப்போம். இதெல்லாம் கழுவி வச்சுருக்கேன்னா மிளகுத்தூள் இருக்குது. இந்த மாதிரி வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்த மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, இன்னும் அருமையாக இருக்கும். நம்ம கறி குழம்புக்கு தான் போடணும் வச்சுருந்தோம். நல்லா மணமாக இருக்குது பாருங்க. இதில் சுற்றி உள்ள மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் தேவைப்படும். அதனால தான் அடித்தது. சூப்பராக இருக்குது. சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு.